ஐசிசி ஆல்ரவுண்டுக்கான T20 தரவரிசை புள்ளி பட்டியலில் எந்தெந்த வீரர்கள் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல இங்கிலாந்தை சேர்ந்த மொயின் அலி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 173 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த சதாப் கான் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 173 பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கிறாரு. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை சேர்ந்த லைம் லிவிங்ஸ்டோன் கிட்டத்தட்ட 175 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சேர்ந்த வனிந்து ஹசரங்கா கிட்டத்தட்ட 178 பாயிண்ட்ஸ் எட்டி எடுத்திருக்காரு. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே சேர்ந்த சிக்கந்தர் ராசா கிட்டத்தட்ட 187 பாயிண்ட்ஸ் கிட்டே எடுத்திருக்கிறாரு. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா australia சேர்ந்த மார்கஸ் ஸ்டோயினிஸ் 187 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ஹர்திக் பாண்டியா கிட்டத்தட்ட 196 பாயிண்ட்ஸ் கிட்ட எடுத்திருக்கிறாரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா சேர்ந்த எய்டன் மார்க்ரம் 205 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சேர்ந்த முகமது நபி 210 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை சேர்ந்த சகிப் அல் ஹாசன் 272 பாயிண்ட்ஸ் கிட்ட எடுத்திருக்காரு.